இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, biggboss season seven இன்னைய ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் நான் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து கேப்டனை வந்து செலக்ட் பண்ணவே இல்லை, ஏன்னு தெரியல. ஏன்னா இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது போல இருக்குது. biggboss என்ன சொல்கிறாருன்னா, கேப்டன்சி டாஸ்க் எதுவுமே வைக்கல. அவரே என்ன பண்ணுறாருன்னா, biggboss வீட்டுக்குள்ளே தான் எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு ஆறு பேரை நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க, பண்ணிட்டு நீங்கள் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்து எல்லாரும் பேசி முடிவு பண்ணி யார் யாரெல்லாம் அனுப்புகிறாங்கன்னா, லேடிஸ் பார்த்தா அர்ச்சனா, பூர்ணிமா, மாயா இந்த மூணு பேர். அந்த பக்கம் வந்து தினேஷ், நிக்சன், விக்ரம் இவங்கள அனுப்புகிறாங்க. இதில் ஏன் இப்படி செலக்ட் பண்ணி அனுப்புகிறாங்க அப்படின்னு தான் தெரியல. ஏன்னா இப்போ நாமினேஷன் பண்ணுறாங்க அப்படின்னும் போது எப்படி இவங்கலேருந்து சில பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சில பேர் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ மாயா பூர்ணிமா பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி கேம் விளையாடுறது தான், எல்லாமே தெரியும். இப்போ மணி ரவீனாவை எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி தான் மாயா பூர்ணிமாவையும். அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்க போயிட்டுருக்கிறவங்க. ஸோ அப்படி பார்க்க போகும்போது இவங்க ரெண்டு பேருமே வந்து சேஃப் கேம் விளையாடுறது, இவங்களுடைய கேம் மற்றவங்களை அஃபெக்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பட் அப்படி கிடையாது, இவங்களுடைய கேம் நிச்சயமாக மற்றவங்களை அஃபெக்ட் பண்ணும். அதுதான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, விசித்ரா வந்து ஆப்போஸ் பண்ணுறாங்க. இல்லை இவங்க ரெண்டு பேரையும் எப்படி நம்ம ஒன்றா அங்கே போடுறது, அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக கேம் விளையாடுறாங்க, இவங்க வந்து அவுட் ஆஃப் the world அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்போ வந்து நம்மளெல்லாம் வந்து ஒரு கேரே எடுக்க மாட்டாங்க, அவங்க ஒரு வந்து செல்ஃபாக விளையாடுவாங்கன்ற மாதிரி மெயின் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சொல்கிறது ஒரு விதத்தில் கரெக்டு தான். பிரித்து வர்றப்ப மாயா இல்லை பூர்ணிமா, மாயாவை போட்டிருக்கணும் ஸ்மால் பஸ் வீட்டுக்குள்ளே, பூர்ணிமாவை இந்த வட்டம் இங்கே போட்டிருந்துருக்கணும். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஸ்மால் பாஸ்லேயே இருக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ கொஞ்சம் இப்படி போட்டு பிரித்து போட்டால் தான் என்ன இருந்தாலும் ராத்திரி ஆனால் போயிட்டு ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு தான் இருக்க போகிறாங்க, அது வேற விஷயம். பட் கேம் அப்படின்னும் போது மெஜாரிட்டி டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இவங்க ரெண்டு பேருக்கும் கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாமினேஷன் போகும்போது இவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அர்ச்சனா, தினேஷ், நிக்சன் அண்ட் விக்ரம் இவங்கெல்லாம் இப்போ இருக்கிறதால biggboss வீட்டிலேருந்து நாமினேஷனுக்கு போடும்போது, ஆளுங்க போடும்போது இவங்களுக்கு அதிகப்படியான வாக்குகள் வர்றதுக்கான அவசியம் ஏற்பட்டுடுது அந்த இடத்துல. அப்படின்போது அவங்க நிச்சயமாகவே கமல்ஹாசன் எப்படி சொம்பு தூக்குறாரோ மாயா பூர்ணிமாக்கு, அதே மாதிரி அந்த ஹோம்மேட்ஸும் வந்து சொம்பு தூக்குறது தான் பார்க்கறதுக்கு நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மாயா வந்து இந்த இந்த தடவை வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மாயா பூர்ணிமா அப்படின்ற மாதிரி இருக்குது. மாயா பூர்ணிமா வந்து நாமினேஷனில் வர்ற பட்சத்தில் நிச்சயமாக வந்து வெளியேற வாய்ப்பு அதிகம். ஆனால் அவங்க வந்து இந்த biggboss வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுடைய ஓட்டுக்கள் வந்து எதுவும் பண்ணாதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மாயாவுக்கு பூர்ணிமாவுக்கு ஓட்டு போடணும்னா தினேஷ், அர்ச்சனா, இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக போட்டே ஆகணும். இவங்க ரெண்டு பேரையும் இங்கே விட்டுருக்காங்க, தினேஷும் அர்ச்சனாவையும் இங்கே விட்டுருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வந்து ஓட்டுகள் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மாயாவுக்கும் பூர்ணிமாக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமாவை தவிர்த்துட்டு மற்றவங்களுக்கு போடுவாங்க. யாருக்கு போடுவாங்கன்னா தினேஷ்க்கு, அர்ச்சனாக்கு, நிக்சனுக்கு, விக்ரம்க்கு, இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் போடுவாங்க. அப்போ ஆப்வியஸ்லி இவங்களுக்கு வந்து ஓட்டுகள் வந்து அதிகமாக விழ ஆரம்பித்து நாமினேஷனுக்கு வந்துடுவாங்க. இதுலேயும் இந்த மாயா பூர்ணிமா புள்ளி வந்து புள்ளி கேங் வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இவங்க பிரிக்கும் போதே முட்டாள்தனமாக இவங்களே பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்றது தான் சொல்லணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாயா வந்து நாமினேஷனில் போயிட்டு யாரை சொல்கிறான்னா விக்ரம் அண்டு தினேஷ். தினேஷை கண்டாலே பிடிக்காது. ஏன்னா அதுக்கு ரீசனும் சொல்கிறாங்க. இப்போ வந்து இனிமே வர காலங்களில் வந்து ஒரு ஃப்ரீ இது அதாவது ஃபிசிக்கல் டாஸ்க் வைக்கிறாங்கன்னா நிச்சயமாக வந்து அவர் வந்து ரொம்ப பாடி பில்டர் மாதிரி இருக்கிறார்ல தினேஷ், அதனால் வந்து அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். அப்புறம் கொஞ்சம் வந்து டேலண்டாக யோசிக்கிறாரு வேற, அதனால் வந்து எனக்கு பயமாக இருக்குது அவர் ஜெயிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொன்னாங்க. கூடவே இருந்துட்டு கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சின்ட்டு கழுவி ஊற்றிக்கிட்டு அடிமை மாதிரி வச்சிருந்த அந்த செட் ப்ராப்பர்ட்டி விக்ரமையும் நாமினேஷன் பண்ணுறாங்க. ஏன் நான் விக்ரமை நாமினேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதுக்கும் ஒரு ரீசன் சொல்லும்போது இது வரைக்கும் வளர்த்து விட்டாச்சு, விக்ரம் என்ன பண்ணானே தெரியல, சும்மாவே தொடச்சிட்டு வந்துட்டான், செட் ப்ராப்பர்ட்டியாகவே லாஸ்ட் வரைக்கும் வர ஆரம்பிச்சிட்டான். அப்படின்னும் போது இப்போ தான் பயம் வருது, இல்லை இவ்வளோ இவ்வளோ தூரம் எப்படி வந்தாருன்னே தெரியல, இப்போ இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போயாச்சு, இனிமேலும் நம்ம வந்து நாமினேஷனுக்கு கொண்டுட்டு போகலான்னா நமக்கே பேக் ஃபயர் ஆகிடும், அதனால நான் விக்ரம சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறது. அதாவது என்ன சொல்கிறது, கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரன்ற மாதிரி தான் இருக்குது. அதை கமல்ஹாசன் கூட ஒரு தடவை வார்ன் பண்ணியிருப்பார், திறமை இல்லாத சில பேரை நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேவரட்டிசத்தால் நீங்கள் மேலே கொண்டு வந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னாரு. விஜய் வர்மாக்கெலாம் தான் அது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு ஸ்டார் இருக்குது, அந்த அஞ்சு ஸ்டாருக்கான டிசர்விங் பர்சன் விக்ரமன் விக்ரம் கிடையாதுன்றது எல்லாருக்குமே தெரியும், ஹவுஸ்மேட்ஸ்க்கும் தெரியும், வெளியில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அப்படின்னு இருக்கும்போது அசால்ட்டாக தூக்கி அந்த ஸ்டார்ஸ் இந்த நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. அந்த இடத்துல வந்து விக்ரம் வந்து நினைச்சிருந்தா, சாரி விஜய் நினைச்சிருந்தா நிச்சயமாவே வந்து அவர் அத்தனை பேரையும் வெளியேற்றினார்ல, போட்டா போட்டி போட்டு அவங்கள பற்றி குறை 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 குறையா சொல்லி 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 எல்லாரையும் வெளியேற்றினார்ல. விக்ரம் பார்க்கும்போது ஏன் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து பேசலை, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஏன் போட்டி போடலை, எடுத்து கையிலே கொடுத்துட்டு போயிட்டார் இந்த பண்ணி வச்சுக்கன்ட்டு, அது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு ப்ரோமோ இன்னும் டூ வந்ததுன்னா தான் தெரியும் என்ன நடந்துட்டுருக்கு லைவ்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பிரித்து போட்டதுக்கு வந்து விசித்ரா கேட்ட கேள்வி கொஞ்சம் சரியான கேள்வி தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தனியே ட்ராக்ல போயிட்டு இருப்பாங்க, அது என்னதான் ட்ராக்குன்னு தெரியல நமக்கு. வெளியில நிறைய பேசிக்கிட்டாலும் நம்மளால புரிஞ்சிக்க முடியல அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அவங்களுடைய நட்பு எந்த விதமான நட்பு அப்படின்றது.
இப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்களை ரெண்டு பேரையும் பிரிக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இவங்க ரெண்டு பேரையும் பிரித்தா மட்டும்தான் ஓரளவுக்காவது கேம் வந்து சுவாரஸ்யத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த தடவை ஃப்ரீ டாஸ்க் இருக்குது. இந்த ஃப்ரீ டாஸ்கில் எத்தனை பேருடைய ஃபேமிலி உள்ளே வரப்போகுதுன்னு தெரியல. அப்படியே உள்ளே வந்தாலும் சரி, சில பேருக்கு நல்ல ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா சில பேருக்கு லாஸ்ட்லியா மாதிரி நல்லா அடிச்சுட்டு கூட போவாங்க தகப்பன். இதே ஐஷு இருந்தால் அவங்க அப்பா பண்ணியிருப்பார் போல இருக்குது. அந்த மாதிரி இப்போ வர்ற இப்போ உள்ளே இருக்கிற ஃபேமிலிஸ்க்கு யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்கன்னு தெரியல. அவங்க எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருப்பாங்க அப்படின்னு தெரியல. அதனால் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் ஃப்ரீ டாஸ்க் எப்படி இருக்குன்ட்டு. பட் பூர்ணிமா ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் வந்தது வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியம். ஏதோ ஒரு ஷேடோவில் அந்த ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் வரணுன்றதுக்காக தான் அது அவ்வளோ தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணது மாயா கூட சேர்ந்துக்கிட்டு. அது கிடைக்குது அப்படின்னும் போது தான் நமக்கு வந்து பிடிக்காமல் இருக்குது. பார்க்கலாம்.